அனைவருக்கும் வணக்கம். இரவு நேரங்களில் உணவகங்களுக்கு செல்லும் போது அங்கே பலர் பிரியாணி வாங்கி ஆசை ஆசையாய் சாப்பிடுவதை நாம் பார்த்திருப்போம். ஏன் நாமும் கூட சாப்பிட்டிருப்போம். ஆனால் இரவு நேரங்களில் பிரியாணி சாப்பிடுவது நல்லதா என்றால் இல்லை என்றே சொல்லலாம். காரணம், அசைவ உணவுகள் ஜீரணமாக குறைந்தது 3 மணி நேரம் முதல் 4 மணி நேரம் வரை ஆகக்கூடும். அதனால் ஜீரண கோளாறு, வாயு தொல்லை ஏற்பட்டு இரவில் தூங்க முடியாமல் போகும். அசைவ உணவுகளை மதிய நேரத்திலோ மாலை நேரத்திலோ சாப்பிடுவதுதான் நல்லது. இரவு நேரத்தில் சாப்பிடுவதால் நெஞ்செரிச்சல் ஏற்படும். பிரியாணியில் சேர்க்கப்படும் எண்ணெய், நெய் போன்றவற்றில் கொழுப்பு சத்து அதிகம் இருப்பதால் எளிதில் ஜீரணமாகாது. பொதுவாக இரவு நேரங்களில் நாம் தூங்கும் அந்த 8 மணி நேரத்தில் தான் நம் உடலில் மூளை மற்றும் இதயம் தவிர மற்ற எல்லா பாகங்களும் ஓய்வு எடுக்கும். அந்த நேரத்தில் அவற்றிற்கு அதிகப்படி வேலை கொடுப்பது நல்லதல்ல. எனவே இரவு நேரத்தில் பிரியாணி போன்ற அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. நன்றி.